VALLALAR ADHIYINAM தொன்மை ஞான மரபு குருகுலம்.
நிறுவனர் ஞானாசிரியர் தொன்மை ஞான மரபு குரு
ஞான சூரியன் ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்.
ஒளி நெறி வேதம் உரையாடல் பகுதி 3.
நாம் ஜீவனா ஆன்மாவா? வணக்கம் குருவே, தங்கள் திருவடிகள் பணிந்து வணங்குகிறேன்.
கடந்த பகுதியில மனுஷனுக்குள்ள நடக்கிற மர்மங்களை பத்தி பேசணும். ஆய்வறிவையும் தற்சதந்திரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி இயல்பு தூய்மை அடைந்தால் என்ன நடக்கும் என்ற என்னுடைய கேள்வியில முடிச்சோம். உயிர்களை ஜீவன்னு சொல்றோம். நாம ஜீவனா ஆன்மாவா? இதற்கான விளக்கமும் வேண்டுகிறேன் குருவே.
நல்லது மகளே. கடந்த ஒளி நெறி வேத ஆய்வுகள் என்னன்னு ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். தூண்டல் அசைவு விளைவு என்ற தொடர் இயக்க விதியின் அடிப்படையில தான் ஒவ்வொரு இயக்கமும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இயக்க அறிவு தூண்டலாகவும் இயக்க செயல் அசைவாகவும் இருக்கு. உயிராகிய ஜீவனை மலம் பற்றி இருக்கிறதுனால பிறப்பெடுத்த ஜீவனாகிய நமக்குள் மலம் இருக்கு. இது ஜீவமல இயல்பா இருக்கு. இந்த ஜீவமல இயல்பு வெளியேறுவதற்கு நிகழ்வுகள் வேண்டும். நிகழ்வுகளில் எல்லா உயிரும் தன்னுடைய இயல்புகளை தான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதைதான் வாழ்க்கைன்னு சொல்றோம். நிகழ்வுகளின் தொகுப்பு தான் வாழ்க்கை. ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள உயிர்களில் இந்த மலம் முழுவதும் நீக்க நிலை இல்லை, தளர்வு நிலைதான் உள்ளது. மனித உயிர்களுக்கு மட்டுமே எடுத்த ஒரே பிறப்பில் ஆய்வறிவையும் தற் சுதந்திரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி மலத்தை முழுவதும் நீக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு சிறப்பு ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. மனித பிறவிகளில்தான் மலம் நீக்க நிலை பெறுகிறது. அவ்வாறு மலம் நீக்க நிலை பெற்றால் ஜீவ மல இயல்பு முழுவதும் வெளியேறி இயல்பு தூய்மை பெற்று ஆன்ம அருள் இயல்பு வெளிப்படும்.
குருவே, ஜீவமல இயல்பு வெளியேறுவதால் ஆன்ம அருள் இயல்பு எவ்வாறு வெளிப்படும்? அது ஏற்கனவே இருந்த ஒன்றா? ஆன்மா, ஜீவன் இந்த இரண்டின் புரிதல் குழப்பமாக இருக்கு. நாம ஆன்மாவா இல்ல ஜீவனா?
ஆமா, இத பத்தி தெளிவா புரிஞ்சுகிட்டாதான் அடுத்த பல பேருண்மைகளை புரிஞ்சுக்கலாம். ஆனா இதுக்கு ரொம்ப பொறுமை தேவை. பிரபஞ்ச ரகசிய விதிகளை புரிஞ்சிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல மகளே. முயற்சி, பொறுமை, கவனம், நேர ஒதுக்கீடு முக்கியம். ஏன்னா இது நம்ம வாழ்க்கையையே மாற்றி அமைக்க போற விஷயம்.
நிச்சயமாக குருவே.
சரி, மலத்தால் தடைப்பட்ட ஆன்ம இயக்கமே ஜீவன். இதற்கு ஒரு அற்புத உதாரணத்தை எடுத்துக்கலாம். ஒளிரும் ஒரு மின்சார பல்பை ஆன்மாவாக எடுத்துக் கொள்ளலாம். பல்பு மீது கருமையாக புகை படிந்துள்ளது. அதனால் ஒளிர்தல் மங்கலாக உள்ளது. பல்பை ஒளிர வைப்பது மின்சாரம். ஒளிக்கதிர்கள் பட்டு நமக்கு பல்வேறு காட்சிகள் தெரிகின்றன. ஒளிக்கதிர்கள் இல்லாமல் நம்மால் காட்சிகள் காண முடியாது. இறைமையின் ஆளுமையே மின்சாரம். இந்த மின்சாரத்தை கண்களால் காண முடியாது. ஆனால் ஒளிராத பல்பை ஒளிர வைக்கும், சுழலாத மின்விசிறியை சுழல வைக்கும், மின் அடுப்பில் கனலை தரும், இயந்திரங்களை இயங்க வைக்கும், வாகனங்களை ஓட வைக்கும். இதுபோல் இயக்கங்களின் வடிவ அமைப்பிற்கேற்ப இயக்கங்களுக்குள் மையம் கொண்டு அவைகளை இயங்க வைப்பது இறைமை. அனைத்து இயக்கங்களுக்கும் ஆதி மூல தூண்டலாக இருப்பது இறைமையின் 5 வகை இயல்புகள்தான்.
இந்த இயல்புகளை ஏற்று இயங்குவதுதான் ஆன்மா. பல்பு மீது புகை படிந்துள்ளது போல் ஆன்மாவின் மீது இருள் மலம் படிந்து அதன் ஒளிர்தலை தடைப்படுத்துகின்றது. தடைப்பட்டு ஒளிர்கின்ற மங்கிய ஒளியைத்தான் உயிர் என்றும் ஜீவன் என்றும் கூறுகின்றோம். இயல்பு ஊக்க அகத்தூண்டல், இயக்க அசைவாகிய இயல்பு, இயக்கத்தை எல்லைப்படுத்தும் அதாவது அடையாளப்படுத்தும் வடிவம் ஆகிய மூன்று மயங்களை உடைய அனைத்தும் உயிர்கள்தான். உலகு உயிர் திரள் எல்லாம் ஒளிநெறி பெற்றிட என்று திருவருட்பாவில் வள்ளல் பெருமானார் அவர்கள் கூறுகின்றார். திரள் என்பது திரட்சி, பேரருளால் திரட்டப்பட்ட வடிவம், அதாவது அணு இயக்கம். அணு முதல் அண்டங்கள் வரை அனைத்து இயக்கங்களிலும் ஒன்று தூண்டல் அறிவாகவும், இரண்டு இயல்பு அசைவாகவும், மூடு வடிவம் தொடர்பாகவும் மூன்று மயங்கள் உண்டு. இதைத்தான் நாம் ஒன்று காரண தேகம், அதாவது மூல உடல், ஆனந்தமய கோஷம் என்றும், இரண்டு சூட்சும தேகம், அதாவது நுண்ணுடல், மனோமய கோஷம் என்றும், மூணு தூல தேகம், அதாவது பருடல், அன்னமய கோஷம் என்றும் மூன்று முதன்மை உடல்களாக சொல்றோம். இந்த மூன்று முதன்மை உடல்களை ஒன்றோடு ஒன்று இணைக்கும் இரண்டு துணை உடல்கள் உண்டு. அவைகள் ஒன்று அக இருள் தேகம், அதாவது அறிவு இயக்க உடலாகிய விஞ்ஞானமய கோஷம், இரண்டு புறமருள் தேகம், அதாவது ஆற்றல் இயக்க உடலாகிய பிராணமய கோஷம். இந்த ஐந்து மையங்களும் இணைந்த ஒரு இயக்கம்தான் மனிதன். இந்த ஐந்து உடல்களைத்தான் பஞ்சகோஷங்கள் என்று சொல்கின்றோம். இது மனிதனை ஆராய்ந்த நம் முன்னோர்கள் கண்ட பேருண்மை. பல்பு மேல புகை படிஞ்சிருக்கிறது போல ஆன்மாவாகிய நம் சுயத்தின் மீது படிஞ்ச அழுக்குதான் மலம். இந்த மலத்தினால்தான் நாம ஜீவனா பிறப்பெடுத்திருக்கிறோம்.
மலம் நீங்கினால் ஆன்மாவா குருவே?
ஆம், மலம் நீங்கினால்தான் ஆன்மா. மனித உயிராகிய நாம இயங்குவதற்கு ஒன்று தூண்டல் அறிவாகவும், இரண்டு இயல்பு அசைவாகவும், மூன்று வடிவம் தொடர்பாகவும் இருக்கு. இதுதான் நமக்கு மூல உடல், சூட்சும உடல், பருவுடல் அப்படின்ற மூன்று முதன்மை உடல்கள். இவைகளை இணைக்கும் இரண்டு உடல்களாக ஒன்று அறிவு இயக்க உடல், இரண்டு ஆற்றல் இயக்க உடல் இருக்கு. இந்த அஞ்சு மயமும் சேர்ந்த ஒரு உயிர் மயம்தான் மனுஷன். இந்த ஐந்து மயங்களைத்தான் பஞ்சகோஷங்கள்னு சொல்லுவாங்க.
ஆன்மா, ஜீவன், உயிர் இயங்கும் பஞ்சகோஷங்கள். விளக்கம் அருமை குருவே. ஜீவமல இயல்பு வெளியேறும் போது ஆன்ம அருள் இயல்பு வெளிப்படும். இதுதான் இயல்பு தூய்மைன்னு சொன்னீங்க.
ஆமா, பல்பு மேல படிஞ்சு இருக்க கரும்புகைய நீக்கிட்டா பல்பு வெளிச்சம் எப்படி இருக்கும்?
ரொம்ப பிரகாசமா இருக்கும்.
அப்போ அந்த பிரகாசம் புதுசா வெளிப்பட்டதா?
இல்ல குருவே, அந்த பிரகாசத்தை கரும்புகை மறைச்சிட்டு இருந்தது. கரும்புகை நீங்கியதும் பல்பின் பிரகாசம் தானாகவே வெளிப்பட்டது.
அதுபோலதான் உயிரை பற்றிய ஜீவமல இயல்பு வெளியேறும் போது இயல்பு தூய்மை அடைகிறது. அங்கு ஏற்கனவே இருந்த ஆன்ம அருள் இயல்பு வெளிப்படுகிறது.
அப்படின்னா ஆன்ம அருள் இயல்பு என்பதுதான் நம் சுய இயல்பா?
ஆன்மாவுக்கு தனி இயல்பு என்ற ஒன்று இல்லை. ஆனால் அதன் சுய இயல்பு எப்படி உள்ளது என்றால், 1. இறைமை இயல்பை ஏற்பது. 2. ஏற்ற இயல்பில் இயங்குவது. 3. இயங்குவதை வெளிப்படுத்துவது. இவைகளே ஆன்மாவின் இயல்புகளாக இருக்கின்றது. இறைமை இயல்புகள் நித்தியமானவை. அதனால் இறைமை இயல்பை ஏற்று இயங்கி வெளிப்படுத்தும் ஆன்மாவும் நித்தியமானவை. எனவே ஜீவமலம் நீக்க நிலையில் ஏற்கனவே வெளிப்பட்டிருக்கும் ஆன்ம நிலை அனுபவமாகிறது. இது பெறுவதால் வருவதல்ல. நம்மை வஞ்சித்துக் கொண்டிருந்த ஒன்றை இழப்பதால் ஏற்கனவே இருந்த ஒன்று வெளிப்படுவது. இந்த வெளிப்பாட்டில் அருள் இயல்புகளாகிய இறைமையின் இயல்புகளில் ஆன்மா இயங்கும்.
அப்படின்னா ஆன்மாவின் இயல்பாக வெளிப்படும் இறைமையின் இயல்புகள் என்ன?
ஆன்மாவின் இயல்பாக வெளிப்படும் இறைமை இயல்புகள் 5. நித்தியத்தன்மையுடைய பேராளுமை ஆற்றல், பேரறிவு தன்மை உடைய இயக்கும் ஆற்றல், பேரசைவு தன்மை உடைய இயங்கும் ஆற்றல், இயக்கும் தன்மையிலிருந்து தோன்றிய பகுதி படாமையின் ஈர்த்தல் ஆற்றல், இயங்கும் தன்மையிலிருந்து தோன்றிய எல்லையின்மையின் இணைதல் ஆற்றல். இந்த 5 ஆற்றல்கள் இணைந்த மகா விரிவு அலைதான் பிரபஞ்ச பிராணவாகிய பேராற்றல். அண்டத்தில் உள்ள அனைத்து விளைவுகளுக்கும் இந்த பிரபஞ்ச பிராணாவாகிய பேராற்றல்தான் மூல ஆற்றலாக உள்ளது. இந்த 5 மூல முதல் பொருள்களை, அதாவது மேட்டர் கொண்டு பேராற்றல், அதாவது எனர்ஜி இணைத்து படைக்கப்பட்டதுதான் பிரபஞ்சத்தின் அனைத்து இயக்கங்களும். இந்த ரகசியங்களை நினைவில் நிறுத்த வேண்டும். அது அனைத்தையும் ஆளுமை செய்யும் பேராளுமை, அனைத்தையும் அறியும் பேரறிவு, பேரின்பமாகிய தடைபடாத நித்திய சுகம், அனைத்தையும் ஈர்த்து இயக்கி பகுதி படாமல் எங்கும் தானாகவே இருக்கும் பகுதி படாமை, அனைத்திலும் இணைந்து இயங்கி எல்லைப்படுத்த முடியாமல் எங்கும் நிறைந்திருக்கும் எல்லைப்படாமை. இவைகள் இறைமையின் முதன்மை 5 இயல்புகளாகும். இந்த இயல்புகளை ஏற்று இயங்குவதே ஆன்ம அருள் இயல்பாக இருப்பதால் வானத்தில் ஒளிரும் கோடான கோடி நட்சத்திரங்களில் ஒன்றான நட்சத்திர ஒளி போல் ஆன்மா நட்சத்திரமாக ஒளிரும். எங்கும் நிறையும் காற்றில் கலந்துவிடும் சுவாசம் போல் ஆன்மா எங்கும் நிறையும். கனலில் உருவம் அருவமாய் மறைவது போல் ஆன்மா மறையும். கடலுக்குள் சேர்ந்த நீர்த்துளி போல் ஆன்மா இறை சாகரத்தில் ஈர்த்து கொள்ளப்படும். நிலத்தில் இணைந்துவிடும் வாசம் போல் மண்ணோடு மணமாய் ஆன்மா இணைத்துக் கொள்ளப்படும். இறைமையின் இயக்க களமாகி இயங்கும் இயல்பே ஆன்மாவின் அருள் இயல்பு. அதுவே நம் சுய இயல்பாக வெளிப்பட்டு விளங்கும். இவ்வியல்பு வெளிப்பட்டு ஒளியுடலில், அதாவது லைட் அண்ட் சவுண்ட் பாடி வாழ்பவர்களையே நாம் வானவர், விண்ணவர் என்கின்றோம்.
ஆஹா, எப்படிப்பட்ட ரகசியங்களை எளிதில் புரியும்படி விளக்கியிருக்கிறீர்கள். மனுஷனுக்குள்ள இவ்வளவு மர்மங்களா? ஒலியுடல், ஒளியுடல், வானவர், விண்ணவர், இந்த நிலையெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது குருவே.
படைப்பின் பிரம்மாண்டத்தையும் அதன் தலைவர்களையும் உலகங்களையும் வெளிகளையும் தெய்வங்களையும் இன்னும் உள்ள எல்லா சூட்சுமங்களையும் கடந்து இருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் அவரின் தனிப்பெருங்கருணை செயல்களையும் சராசரி மனிதனும் ஆராய்ந்து புரிந்து கொள்ளும் வகையில் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் தன்னுடைய திருவருட்பா அகவலில் ஆழ்ந்து அறியும் வகையில் எழுதி வைத்துள்ளார்.
ஆம் குருவே, திருவருட்பா அகவல் வரிகள் ஆராய்ந்து உணரப்பட வேண்டியவை. மன்னவர்களாக வாழும் மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் எய்த வேண்டிய பெரும் நிலைகளை நமக்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கின்றது.
ஆனா மன்னவர்களாக இந்த பூமியில வாழற நாம மனித நிலைக்கு வடிவத்தில் பரிணாமம் அடைஞ்சாலும் இன்னும் விலங்குகள் இயல்புகள் நம்ம விட்டு போகல. இந்த மல இயல்புகள் நீங்கி மனித இயல்புகள் முழுமை அடையணும். அடுத்த பரிணாம வளர்ச்சியான மாமனித நிலைக்கு இயல்பு மாற்றம் நடக்கணும். இயல்பு மாற்றத்தில்தான் ஜீவமல இயல்பு வெளியேறுகிறது. வெளியேறிய ஜீவமல இயல்பு அளவிற்கு ஏற்ப ஆன்ம அருள் இயல்பு வெளிப்படுகிறது. வெளிப்பட்ட ஆன்ம அருள் இயல்பு வெளியேற வேண்டிய ஜீவமல இயல்பிற்கு அழுத்தத்தை தந்து வெளியேற்றுகிறது. இது நடக்க வேண்டும் என்றால் இயல்பு மாற்றம் நடந்தே தீர வேண்டும். இது மாமனித நிலைக்கு உயரும் வழி. இது இந்த பிரபஞ்சம் மனிதனுக்காக கொடுத்திருக்கும் மற்ற உயிர்களுக்கு கொடுக்க முடியாத அரிய வாய்ப்பு. அதனால்தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார்கள்.
உண்மை குருவே, மனிதனின் இயல்பை பற்றிய நம்முடைய ஆய்வு, அவனுக்குள் மறைந்திருக்கும் மர்மங்கள் பற்றிய என்னுடைய கேள்விக்கான பதில் பிரபஞ்ச ரகசிய பேருண்மைகளாக இருக்கு குருவே. மனிதனுக்குள்ள இருக்கிற ஜீவமல இயல்புதான் அவன் அடைய வேண்டிய நிறைவையும் சுகத்தையும் தடுக்குதுன்னு சொன்னீங்க. அவனுடைய வாழ்க்கையில இது எப்படி நடக்குது? மனிதனை பற்றிய ஆய்வு இன்னும் நுட்பமா போறதால இதற்கான விளக்கம் இன்னும் வேண்டும் குருவே.
நிச்சயமாக அறிவை இன்னும் நுட்பமாக்கி கேட்டால் மட்டுமே புரியும். ஆன்மா ஜீவனாக பிறப்பு எடுக்கும் போது மூன்று முதன்மை மையங்கள், அதாவது உடல்கள் உருவானதுன்னு சொன்னேன்ல.
ஆம் குருவே. 1 மூல உடல் அறிவு, 2 நுண்ணுடல் அசைவு, 3 பருடல் தொடர்பு.
அப்போ ஆன்மா ஜீவனாக பிறப்பெடுக்க காரணமான மலமும் இந்த மூன்று மையங்களிலும் இருக்கும் இல்லையா?
ஓ, சரிதாங்க குருவே.
மூல உடலாகிய அறிவை மறைத்த மறைப்பு ஆணவ மலமாக உள்ளது. இது அறிவில் அறியாமையாக உள்ளது. நுண்ணுடலாகிய அசைவை மறைத்த மறைப்பு மாயை மலமாக உள்ளது. இது அசைவில் முரண்பாடுகளை ஏற்படுத்துகிறது. ஆணவ மலமும் மாயை மலமும் இணைந்து பருவுடலாகிய விளைவில் கன்ம மலமாக வடிவெடுக்கிறது. அறிவை மறைத்த ஆணவ மலம் அறிவில் அறியாமையாய் நின்று நான் ஆகிறது. அசைவை மறைத்த மாயா மலம் இயக்கமுரணாய் வந்து எனது என்கிறது. இந்த நான் எனது ஆகிய இரண்டு மறைப்பும் அகந்தை தூண்டலாய் நின்று நம் இயல்பு மாற்றத்தை தடுக்கிறது.
குருவே, மும்மலங்கள்னு சொல்லுவாங்களே, அதுதானே இந்த ஆணவ மலம், மாயை மலம், கன்ம மலம்?
ஆம், சரியாக சொன்னாய்.
இந்த ஈகோன்னு சொல்லுவாங்களே, அதுதானே நீங்க சொல்ற அகந்த?
ஆம், அறிவை மறைத்த நான், அசைவை மறைத்த எனது, இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் அகந்தை. ஜீவமல இயல்புதான் அகந்தையாக வெளிப்படுகிறது. இந்த அகந்தை தூண்டல் ஆளுமையில்தான் மனிதர்களாகிய நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நாம் தேடும் நிறைவும், அடையும் சுகமும், கரைவதும், அறிவால் துயரமும், உடலால் துன்பமும் நிகழ்வதும், நம் இயல்பு மாற்றத்தை தடுப்பதும், எதிர்மறை எண்ணங்களை விதைத்து பழகிய பழக்கத்திலேயே இருப்பதும், நமக்கான இலக்கை மறைப்பதும் இந்த அகந்தை தூண்டல்களை மட்டும் நாம் ஏற்று இயங்குவதால் வரும் விளைவு.
புரியுதுங்க குருவே. நமக்குள்ள இருக்கிற அகந்தை தூண்டல் தான் நாம் அடைய வேண்டிய உண்மையான அனுபவத்தை, இயல்பு மாற்றத்தை தடுக்குதுங்களா குருவே?
ஆம் மகளே.
அப்படின்னா இந்த அகந்தை தூண்டலிலிருந்து எப்படி தப்பிப்பது குருவே?
அகந்தை தூண்டலிலிருந்து நம்மை காப்பாற்றும் ஆபத் பாந்தவரே மனசாட்சி.
ஓ, மனசாட்சியா? இத நம்ம அடிக்கடி பொதுவா சொல்ற வார்த்தையாச்சே.
ஆமா, நம்மை காப்பாற்றும் மனசாட்சி தூண்டலை ஏற்று நம்மை நாம் எப்படி காப்பாற்றிக் கொள்வது, அது எங்கிருந்து, எதற்காக, எப்படி வருவது, இப்படி இன்னும் பல ஆய்வுகளை நமது உரையாடல் அடுத்த பகுதியில் தொடரலாம். ஒளிநெறி வேத பாடங்கள் மிகவும் நுட்பமானது. பலமுறை படித்தாலும் கேட்டாலும் மட்டுமே அறிந்து தெளிந்து உணர முடியும். எனவே இந்த மூன்று உரையாடல் பகுதிகளையும் நன்கு கேட்டு தெளிந்தால் மட்டுமே மனசாட்சி பற்றிய நமது அடுத்த உரையாடல் பகுதி புரியும்.
நல்லது குருவே. இந்த உரையாடல் பல மர்மங்களை இன்னும் உடைச்சிருக்கு. நம்முடைய அடுத்த உரையாடல் பகுதிகளில் மேலும் ஆய்வு செய்யலாம். மிக்க நன்றி குருவே. தங்கள் திருவடிகள் பணிகின்றேன்.
நல்லது மகளே, இறைமை ஆசீர்வாதங்கள் தொடரட்டும்.
இந்த உரையாடல் பகுதி பயனுள்ளதுன்னு நினைச்சா இத உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க OLI NERI VETHAM YouTube channel subscribe பண்ணுங்க. நீங்க தர ஆதரவும் ஊக்கமும் இன்னும் பல பேருண்மைகள் வெளிவர உந்து சக்தியா அமையும். வாங்க ஒளிநெறி வேதம் கத்துக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. குருவே சரணம்.